இப்படி மரத்தில் கொத்து கொத்தா காய்க்கிற இலவ மஞ்சள் காயை எடுத்து எப்படி மெத்தையாக தயாரிக்கிறாங்கன்னு தெரியணுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்க. நான் ரீசெண்டாக Erode மாவட்டம் Bhavani யில் இருக்கிற Sri Palanimurugan Traders நிறுவனத்துக்கு போயிருந்தேன். அவங்க இலவ மஞ்சள் பயன்படுத்தி மெத்தை தயாரிப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த இலவ மஞ்சள் டைரக்டா மெத்தையை தயாரிக்க பயன்படுத்த முடியாது. முதல்ல விவசாயிலிருந்து நல்ல காஞ்ச இலவ மஞ்சள் காயை கொள்முதல் பண்ணிட்டு வந்து அதை உடச்சி அதில் இருக்கிற பஞ்சை மட்டும் தனியாக பிரித்து அதை அவங்களோட பஞ்சு மில்லுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இந்த பஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட விதைகள் இருக்கும். அந்த விதையை பிரிக்கிறதுக்கு தனியாக ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. அந்த மிஷினுக்குள்ள விதையோடு இருக்கிற பஞ்சை போட்ட உடனே விதை தனியாக பஞ்சு தனியாக தானாக பிரிஞ்சு வந்துருது. பாருங்க, பஞ்சு மலை போல எப்படி குவிஞ்சு கிடக்குதுன்னு. இந்த ரூம்ல ஸ்டோர் ஆகிற இலவம் மஞ்சை உடனே மூட்டை பிடிச்சி ஸ்டோர் ரூம்ல அடுக்கி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் மெத்தைக்கான துணியை கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக தைச்சு அதுக்குள்ள இந்த இலவம் பஞ்சை திணிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தைச்சு முடிக்கிறாங்க. எவ்வளவோ டெக்னாலஜி வந்திருந்தாலும் இந்த இலவ மஞ்சு மெத்தையை தயாரிக்க மனிதர்களால் மட்டும்தான் முடியும்னு சொன்னாங்க. மெத்தையோட சைஸை பொறுத்து ஒரு மெத்தை தயாரிக்க அரை மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரம் வரை டைம் எடுக்குன்னு சொன்னாங்க. இவங்ககிட்ட நீங்கள் மெத்தை வாங்க விரும்பினா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உற்பத்தி விலைக்கே தராங்க. நன்றி, வணக்கம்.